Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா current affairs தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பொருளாதார தடை. ஸோ சமீபத்தில் லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா என்ன பண்ணாங்க அப்படின்னா ஈரான் மேலே வந்து பொருளாதார தடை வந்து விதிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அமெரிக்கா ஈரான் மேலே பொருளாதார தடை விதித்ததுனால அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, India, Japan, China, South Korea, so இந்த டர்க்கி, இந்த மாதிரியான ஒரு 5 கண்ட்ரிஸ் நீங்கள் வந்து ஈரான் கிட்ட இருந்து ஆயில் வந்து கச்சா எண்ணெய் வந்து வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அமெரிக்கா வந்து அப்போவே சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நம்மள மாதிரி இந்தியா இந்த மாதிரியான சைனா போன்ற நாடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாப்புலேஷன் எவ்வளோ இருக்குது, ஒவ்வொருத்தர் வீட்டில் எவ்வளோ வண்டி இருக்குது, அண்ட் ஒட்டு மொத்தமாக இந்தியா முழுக்க சைனா முழுக்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டம் ஆயில் வாங்கலை அப்படின்னா. ஸோ இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து ஈரான் கிட்ட இருந்து வாங்கவே கூடாது அப்படின்ட்டு அமெரிக்கா சொல்லிட்டாங்க. ஸோ நாம் இந்த India, Japan, China, South Korea, Turkey இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இல்லை வேறு வழியே கிடையாது, எங்களுடைய ஒட்டுமொத்த இயக்கமும் வந்து இது மூலியமாக தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இவங்க வந்து அதை ஒத்துக்கலை. அண்ட் மறுபடியும் வந்து அவங்க இப்போ போய் பேசியிருக்கிறாங்க. ஸோ பேசுனதுனால அமெரிக்கா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சரி ஒரு 6 மாதம் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த டைம் கொடுக்குறோம், ஸோ இந்த 6 மாதத்துக்கு மேலே நீங்கள் வந்து வாங்கக்கூடாது, இந்த 6 மாதம் தான் உங்களுக்கு டெட்லைனு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்போவே சொல்லிட்டாங்க. ஸோ இந்த 6 மந்த் அவங்க கொடுத்த யூஎஸ் கொடுத்த டெட்லைன் படி அடுத்த மாதம், அதாவது மே 3ஆம் தேதியோட அந்த 6 மாத டெட்லைன் வந்து முடியுது. ஸோ அந்த 6 மாத டெட்லைன் முடியறதுக்கு முன்னாடி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் யூஎஸ் தரப்புலேருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி நெக்ஸ்ட் மந்த்து 3ஆம் தேதியோட முடியுது, அதை தாண்டியும் மறுபடியும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஈரான் கிட்ட இருந்து ஆயில் வாங்குனீங்க அப்படின்னா, இம்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கண்ட்ரி மேலே வந்து பொருளாதார தடை வந்து கன்ஃபார்மாக நாங்கள் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த 5 கண்ட்ரிக்கும் வந்து இப்போது மறுபடியும் திட்டவட்டமாக வந்து சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, பொருளாதார தடை அமெரிக்கா ஈரான் இருந்தது, இப்போ வந்து இந்த 5 கண்ட்ரிக்கு மேலேயும் மறுபடியும் கம்பல்சரி போட்டுரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இது இப்போ கிடச்ச நியூஸு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ட்விட்டர் இந்தியா எம்டி. ஸோ நம்ம இப்போ இந்தியாவில் ஒரு ஒரு கண்ட்ரிலையும் ஒரு ஒரு சார்பில் இருப்பாங்க. ஸோ இப்போ இந்தியா சார்பாக பார்த்தீங்கன்னா மனிஷ் மகேஸ்வரி அப்படிங்கிற ஒரு நபர் தான் வந்து புதிய எம்டியாக மேனேஜிங் டைரக்டராக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க ட்விட்டர் சார்பாக. ஸோ பேர் ஞாபகம் வச்சுங்க, இந்தியாவில் ட்விட்டருக்கான எம்டி, புது எம்டி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிஷ் மகேஸ்வரி. ஸோ இவர் வந்து ஒரு நபர். ஸோ இவர் தான் ஒரு ஜென்ஸ் இவர். ஸோ இவர் தான் வந்து புதுசாக இப்போ அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஞாபகம் வச்சுங்க, மனிஷ் மகேஸ்வரி. ஸோ நெக்ஸ்ட் வந்து உடையாளூர் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அங்கே ராஜராஜ சோழனுடைய சமாதி இருக்கிறதா வந்து நிறைய பேர் அங்கே வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ என்னன்னா தொல்லியல் ஆய்வாளர்கள் வந்து அங்கே போயிட்டு உண்மையாலுமே அந்த மாதிரி இருக்குதா அப்படின்ட்டு அதை பற்றின ஆராய்ச்சிகள் மேற்கொள்றதுக்காக அரசு ரீதியாகவும் பல ஆட்கள் வந்து அங்கே வந்து இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா இந்த ஆய்வுகளை வந்து மேற்கொள்ள போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ ராஜராஜ சோழனுடைய சமாதி உண்மையாலுமே அங்கே தான் இருக்கா, அவர் உடையாளூரில் இருக்கும்பொழுது அவர் கடைசி மரணம் அங்கே அடைஞ்சதுனால மேபி அங்கேயே அவர் வந்து புதைக்கப்பட்டிருக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஸோ இது என்ன ஏதுன்னு தெரியல. பட் இது இன்னும் இதுக்கு மேலே தான் வந்து இந்த தொல்லியல் வந்து ஆய்வு வந்து இதுக்கு மேலே தான் பண்ண போகிறாங்க. ஸோ ஊர் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, உடையாளூர் கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. ஓகேங்களா? உடையாளூர். ஸோ பிளேஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருன்னா ராஜராஜ சோழன். ஸோ நெக்ஸ்ட் வந்து TCS post office. So post office நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ் TCS நிறுவனத்துக்கிட்ட என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டிருக்கிறாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 1.5 லட்சம் போஸ்ட் ஆஃபீஸ்லாம் வந்து நவீனமயமாக்கணும், யூசர் ஃப்ரெண்ட்லி ஆக்கணும், டெக்னிக்கலாக வந்து பயங்கர ஹை லெவலில் இருக்கணும், கஸ்டமருக்கும் உள்ளே இருக்கிற நபர்களுக்கும் எந்த விதமான டிலேவும் இல்லாமல் ப்ராப்ளமும் இல்லாமல் ஹை லெவல் டெக்னிக்கல் டெக்னாலஜி ஓரியன்டாக நீங்கள் வந்து சில விஷயங்களை பண்ணி தரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து post office India post office மூலிமா வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு TCS நிறுவனத்துக்கிட்ட கிட்டத்தட்ட 1100 கோடி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இது ஒரு நியூஸ். ஸோ போஸ்ட் ஆஃபீஸ் வந்து எந்த நிறுவனம் கேட்டு ஆப்ஷனில் கொடுத்தாங்கன்னா டிசிஎஸ்ங்கிறத ஞாபகம் வச்சுங்க. எத்தனை கோடினா 1100 கோடி. அடுத்தது Asian weight lifting championship. So சைனாவில் வந்து ஏஷியன் வெயிட் லிஃப்டிங் சாம்பியன்ஷிப் நடந்துக்கிட்டு இருந்ததுங்க. ஸோ அதில் சைனாவை சேர்ந்த ஒரு யங் கேண்டிடேட், ஸோ யங் நபர், 16 வயசு தான் ஆகுது அவருக்கு. ஸோ அந்த யங் நபர் வந்து பேர் வந்து ஜெரிமி லால்ரி நுங்கா. ஸோ ஜெரிமி லால்ரி நுங்கா இவர் பார்த்தீங்கன்னா 297 கிலோவை வந்து தூக்கி வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்கிறாரு. ஸோ யூத் வேர்ல்டு ரெக்கார்டு பண்ண ஒரு நபர் யாருன்னா ஜெரிமி லால்ரி நுங்கா. ஸோ 16 வயசு மட்டுமே ஆகக்கூடிய இந்த யூத் வந்து 297 கிலோ வந்து தூக்கி யூத் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ சைனாவில் நிங்போ அப்படிங்கிற ஒரு இடத்துல ஏஷியன் வெயிட் லிஃப்டிங் சாம்பியன்ஷிப் 2019 நடந்தது. அதில் ஜெரிமி லால்ரி நுங்கா 16 வயசு தான் ஆகுது, அவர் 297 கிலோவை தூக்கி யூத் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது என்ன கொஸ்டின், அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல இருந்து நாசா இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா நாசா வந்து ஒரு சேட்டலைட் ஒன்று அனுப்பிச்சிருக்கிறாங்க. டெஸ் அப்படிங்கிற ஒரு சேட்டலைட்டை வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த சேட்டலைட் என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு புதிய கிரகம் ஒன்று இன்னொன்று இருக்குது, புதிய பிளானட் ஒன்று இருக்குது அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்கு. அந்த பிளானட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய பூமி எர்த்து எப்படி இருக்கோ அந்த சைஸில் தான் வந்து இருக்குது. ரொம்ப குளிர்ச்சி அதிகமாக இருக்கான் அந்த பிளானட்டில் அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ அதில் வந்து உயிரினங்கள் கண்டிப்பாக வாழ்கிறதுக்கு தகுதியான ஒரு இடம் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த பிளானட்டுக்கு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய அந்த பிளானட்டுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா HD 21749c அப்படிங்கிறது தான் அந்த பிளானட்டுக்கு இப்போ வச்சுருக்கக்கூடிய பேர். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் டோட்டலாக நம்ம என்னென்ன கொஷின்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பொருளாதார தடை. ஓகேங்களா? ஸோ பொருளாதார தடை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து இந்த 5 கண்ட்ரிக்கும் இப்போ சமீபத்தில் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. 6 மாதம் கொடுத்த கெடு வந்து முடிய போகுது. ஸோ நீங்கள் வந்து அடுத்த மாதம் 3ஆம் தேதிக்கு மேலே வந்து ஈரான் கிட்டேருந்து நீங்கள் ஆயில் வாங்குனீங்க அப்படின்னா உங்கள் கண்ட்ரி மேலே நாங்கள் பொருளாதார தடை விதிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு India, Japan, China, South Korea, Turkey போன்ற 5 நாடுகளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ட்விட்டர் இந்தியாவினுடைய புது எம்டி மனிஷ் மகேஸ்வரி. ஓகேங்களா? அடுத்தது உடையாளூர் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம், அங்கே வந்து ராஜராஜ சோழனுடைய சமாதி இருக்கிறதா அப்படின்னு கேள்விப்பட்டு அங்கே வந்து தொல்லியல் ஆய்வுகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நவீனமயப்படுத்துறதுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் வந்து TCS நிறுவனத்துக்கிட்ட வந்து ஒப்பந்தம் வச்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? So next Asian weight lifting championship சைனாவில் நடந்திருக்கு. இதில் வந்து யூத் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 வயசு மட்டுமே ஆன ஜெரிமி லால்ரினுங்கா அப்படிங்கிறவர் 297 கிலோ தூக்கி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது சைனாவில் நிங்போ அப்படிங்கிற இடத்துல நடந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்தது அமெரிக்காவில் நாசாலிருந்து அனுப்பப்பட்ட டெஸ் அப்படிங்கிற சேட்டலைட் வந்து ஒரு புதிய பிளானட்டை கண்டுபிடிச்சிருக்கு. அந்த பிளானட்டில் உயிரினங்கள் வாழலாம், அந்த பிளானட் ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ அந்த பிளானட்டுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்கன்னா HD 21749c. ஓகேங்களா? So thank you so much.